என்னோடய ஃபர்ஸ்ட் படம் டூலெட் அப்போது வந்து எனக்கு எனக்கு தெரில என்னால் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு. ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு அம்மா அப்படின்னு சொல்லும்போது இமோஷன்ஸ் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். நான் எனக்கு அப்போ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அவ்வளோதான் எனக்கு. இப்போ சார் சொல்லும்போது வந்து அதுக்காக வெயிட் ஏற்றணும். நம்ம ஒரு கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறதுனால எனக்கு இதுதான் ஒரு லேபிளை நான் எடுத்துக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. ஆக்ட்ரஸ்னால் நான் அந்த பாக்ஸ்குள்ளே போகிறேன்னு போகிறேன்னா இங்கே நிறையா ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு பெண்ணை மையப்படுத்தி தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். வேம்பு வந்து என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் அவங்களோட லைஃப்பில் கடந்து வராங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம காமிச்சோம்.
நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் அதோட இது. அவர் அவர்கிட்ட நீங்க வாங்கிடாதீங்க.
ஆமாம். ஆ
ஏன்னா அதுக்கான உள்ள அதுக்கான விஷயங்கள்லாம் அவர் வந்து செட் பண்ணியிருக்காரு உள்ள.
நான் இன்னைக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டு மூவியும் நான் பண்ணிகிட்ருக்கேன், கேரக்டர் ரோல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேமியோ ரோல்ஸும் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்சிருந்தா ஆர்ட்டை நான் வந்து எந்த வடிவமாக வேணாலும் நான் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷன் மட்டும்தான் எனக்கு தேவையாக இருக்குது இங்கே. நான் அப்படி தான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அது நான் ஒரு லேபிள் எடுத்துட்டேன்னா அதுக்குள்ளே என்னை புகுத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் பெருசாக வந்து நான் ரிலீஜியன் தான் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு ரிலீஜியன் மட்டும்தான்.
ஆ.
லைக் ஈவன் தோ ஸ்கூல் எஜுகேஷனுமே அதை மட்டும்தான் நம்மளுக்கு என் நான் படித்த ஸ்கூலில் அதை மட்டும்தான் வந்து பார்த்துருக்கேன் நான். சினிமாக்குள்ளே வரும்போது, நான் தியேட்டருக்குள்ளே வரும்போது லைக் நான் ரொம்ப ஒரு நிறையா விஷன் எனக்கு மாறிச்சு. தியேட்டரில் வந்து நான் நிறையா பிரேக் பண்ணேன்னு தான் சொல்லணும். எனக்கு எனக்குன்னு இருக்கிற நிறையா விஷயங்கள், நான் தெரியாத விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணிக்கிட்ட இடம்.
மாலைமலர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன் கே எஸ். இது ஒரு சூப்பரான இன்டர்வியூ. நம்ம கூட வேம்பு டீம் இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முக்கியமா சார் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். ஆஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப டேலண்டடான ரெண்டு ஆர்டிஸ்ட், அவங்கள இந்த கதையில லீடா பண்ணணுன்ற அந்த ப்ராசஸ் ஏன் எதுக்கு?
இல்லை, நான் கதை பண்ணும்போது ஷீலா மேம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் அதில் வேம்புன்ற கதாபாத்திரம். அப்புறம் அதில் வந்து வெற்றின்ற கதாபாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் தேவைப்பட்டுச்சு. அப்போது நம்ம எனக்கு தோணுன ஒரு விஷயம்னா ஹரிபிரதரை பண்ண வைக்கலாம் நம்ம அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த கதையை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷீலா மேமை பார்த்து கதை சொன்னேன். அதுக்கப்புறம் ஹரிபிரதரையும் பார்த்து கதை சொன்னேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருந்தது சொன்ன லைனு. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் கொடுத்தோம். அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால அதுக்கப்புறம் ஷூட்டிங் ப்ராசஸ் போனது. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் போய் நல்லபடியாக ஷூட்டிங்கை முடித்தோம். படம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. படம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி தான் அந்த படம் வந்து நடந்துச்சு.
எனக்கு உங்க ரெண்டு பேர்கிட்ட காமனா பாக்குறது, ரெண்டு பேருமே வந்து ஒரு படத்துல இருந்தீங்கன்னா அந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டரா நீங்களா மாறுறீங்களோன்னு ஒரு ஃபீல் வரும். அது எந்த படமா இருந்தாலும் சரி, அந்த படத்தை நீங்களா அதை ஓன் பண்றீங்களே, அந்த மேஜிக் எப்படி ரெண்டு பேரும் பண்றீங்க? அது எந்த படமா வேணா இருக்கலாம், யார் வேணா ஹீரோவா இருக்கலாம், ஆனா நான் அங்க ஒரு கேம் விளையாடுறேன் பாரு அப்படின்னு ஒண்ணு பண்றீங்க. அது அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா
நைஸ், இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் கேட்குறதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு அது பிடிக்கும் எப்பவுமே, எப்போ இல்லை அப்போதுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது போகிற இடத்துல நம்ம வந்து ஒரு அது வந்து எப்படின்னா அந்த யூனிக்னஸ் தான் நினைக்கிறேன். யூனிக்னஸ் ரொம்ப நான் விரும்புவேன் எப்பவுமே. இங்கே ஒரு இடத்துல இருந்தேன்னா நான் அந்த இடத்துல ஒரு தனியான ஒரு யூனிக்காக இருக்கணும்னு நான் விரும்புவேன் எப்பவுமே. ஸோ அந்த மாதிரியான அப்படிதான் அப்படி போயிட்டு ப்ளஸ் நம்மளோட ஒர்க்கோட ரிஃப்ளெக்ட் இருக்குல்ல, எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் கிடைக்குன்றது அது true.
ம்
It's not a quote, it's not a sentence, it's a true word. நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடணும்னா நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண எனக்கு வந்து நான் போனோடனே நான் ஃபுல் ஃப்ளெஜாக இறங்கி பண்ணுவேன், அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட்டாக கொஞ்சம் மாறும் சொல்லிட்டு அப்படி தான் நம்மளை அங்கே வருவோமே. ஜானின்னு சொன்னீங்கன்னாவே ஜானி எடுக்கும்போதே எனக்கு வந்து ஃபஸ்ட் டேல வந்து எனக்கு நான் ஷூட்லேயே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நீ கிடையவே கிடையாது படத்தில், வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஓ
இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எழுதி செட் பண்ணிட்ட அப்புறம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா என்னென்னா வந்து சிவகுமார் சார் இவங்கெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லை நாசர் சார் மாதிரி ஒரு ஆளை அங்கே போடலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா. ஸோ ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரி நான் ஒன்று எடுக்கிறேன், இதை நீ பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பண்ணலான்னு. ஸோ அந்த டெஸ்ட் ஷூட் தான் வந்து என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி அந்த டெஸ்ட் ஷூட் சூர்யா சார் பார்த்துட்டு, சிவகுமார் சார் பார்த்துட்டு, சிவகுமார் சாரோட ஒய்ஃப் அவங்க ஃபேமிலியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணி, இந்த பையன் யார்ரா இவன் பயங்கர ஃபன் பண்ணியிருக்கான், அவரே நடிக்கட்டும்னு சொல்லிட்டு அப்புறமா நான் வந்து பண்ணேன். ஸோ அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் நம்ம போடுறது இருக்குல்ல, ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்ஸ் கலந்து ஒன்று நம்ம பண்ணால் ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. ஸோ ப்ளஸ் யூனிக்னஸ், அந்த ஒரு யூனிக்னஸ் நான் வந்து அது ட்ராவல் பண்ணுவேன் எப்பவுமே நான். நீங்கள் வேம்புல பார்த்தீங்கன்னா வேம்புலேயும் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தெரியுமா நீங்க
எஸ்,
இல்லை, சேம் அதே தான். நம்ம அதான் நம்ம வந்த ஜேர்னி இருக்குல்ல, ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண இடம், தியேட்டர், நிறையா லேர்ன் பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு ஒரு எனக்கு இந்த ஃபேண்டசியெல்லாம் வந்து என்னை காமிச்சிக்கணும்னு எப்பவும் நார்மலாக லைக் கடந்து போகிற ஒரு மனுஷியாக என்னை பார்த்தாலே வந்து அதில் நான் என்ன ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்க முடியும் அப்படின்றது தான் யதார்த்தத்தில். என்ன ஏன்னா ஷீலா அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்களா என்னன்னுலாம் தெரியாது.
ஓகே
ஆனால் அந்த ரோலுக்காக ஏதாவது வந்து ஒர்க் பண்ணியே ஆகணுன்ற ஒரு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் லைக் அப்படி யோசிப்பேன் நான். ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா அது என்ன அஞ்சு நிமிஷம் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபுல் ஃப்ளெஜ்டு ஃபிலிமாக இருக்கலாம். ஆனால் என்னால் என்ன வந்து அதில் ஏதாவது ஒன்று இன்புட் பண்ண முடியும் அப்படின்றத ஒர்க் பண்ணுவேன் எப்போவுமே. சேம் அதே தான். என்னோடய ஃபர்ஸ்ட் படம் டூலெட் அப்போது வந்து எனக்கு எனக்கு தெரில என்னால் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு. ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு அம்மா அப்படின்னு சொல்லும்போது இமோஷன்ஸ் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். நான் எனக்கு அப்போ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் அவ்வளோதான் எனக்கு. இப்போ சார் சொல்லும்போது வந்து அதுக்காக வெயிட் ஏற்றணும் இறக்கணும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள நான் ஒரு விஷயம் லைக் இந்த ஒர்க்கை எப்படியாவது கமிட் பண்ணி ஆகணுன்றதுக்காக ஒன்று ஒன்று பண்ணேன். அது சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி தான் வந்து இப்போ இன்னைக்கு வரைக்குமே ஒரு படம் நம்ம கைக்கு வருது அப்படின்னா நம்மளால் என்ன ஒரு இன்புட் கொடுக்க முடியும், அது வந்து டைரக்டர்கிட்ட வந்து ஒரு எப்படியாவது நம்மளை டைரக்டர் வந்து ஓ நல்லா பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு எஃபர்ட் போடுறது தான். அதுக்கான அடையாளம் கிடச்சிக்கிட்டே இருக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸில். அப்படிங்கும்போது ஓ ஓகே நம்ம நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது நம்மளை இன்னுமே மோட்டிவேட் பண்ணுது, அடுத்த ஒர்க் இன்னும் பெட்டராக பண்ணணும், இதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
சார், ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ட்ரெய்லரோட கடைசி கட்டத்துல அவங்க அந்த பீரியட்ஸ்ல இருந்த அந்த துணியெல்லாம் காய வைக்கிறாங்கன்ற மாதிரிலாம் கீழே கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. எனக்கு அதுதானா எக்ஸாக்டா தெரியாது, ஆனா உங்ககிட்ட அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே,
அது அதுதானா?
அதுதான்.
ஆ, அதை வச்சுதான் ஓவரால் கதை இருக்கா?
அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இந்த படம் வந்து ஒரு பெண்ணை மையப்படுத்தி தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. வேம்பு வந்து என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் அவங்களோட லைஃப்ல கடந்து வராங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம காமிச்சோம்.
நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் அதோட அவர் அவர்கிட்ட நீங்க வாங்கிடாதீங்க.
ஆமாம், ஆ
ஏன்னா அதுக்கான உள்ள அதுக்கான விஷயங்கள்லாம் அவர் வந்து செட் பண்ணியிருக்காரு உள்ள. அதுக்கான விஷயம் அழகா சொல்லியிருக்காரு. அது ஏன் இந்த மாதிரி நான் உள்ள வச்சிருக்கேன், நம்ம இங்க ரிவீல் பண்ணிட்டா நம்ம வந்து அந்த படம் பார்க்க சுவாரஸ்யம் இருக்காது, எசன்ஸ் இருக்காது.
அங்க அந்த எசன்ஸ். ஓகே.
ஸோ நம்ம அங்க பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதுக்கெல்லாம் ஒரு ஒரு ஃப்ளேவர் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கதையே இருக்கு. நீங்க பார்க்கலாம், சொல்லவே முடியாது நம்ம ஆக்சுவலா. ஏன்னா அதோட பார்த்தா தான் அதோட கோரோட இன்ட்ரெஸ்டிங்கு.
அண்ட் இன்னும் இன்னொரு விஷயம் உங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிறேன்னா, நீங்க பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஒரு பிளாக் இல்ல ஒரு ஆடியன்ஸை எனக்கு பார்க்கும்போது அது பயங்கர பேங்கரா ஒண்ணு இருக்கு.
பயங்கரமான இல்ல, ஐயோ பண்ண. Thank you.
ஆனா இப்போ அதே இடத்துல வேற ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அது ஒரு பிஆர் டீம் வச்சு அதை ஹிட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு அது தெரியப்படுத்துறாங்க. அதுக்கு அதுக்கு அவங்க அவங்க வேற ஒரு முயற்சி பண்றாங்க. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் அதை பார்த்ததே இல்லை. நான் என் வேலையை பண்றேன், அடுத்து என் வேலையை பண்றேன் அப்படின்ற அந்த ப்ராசஸ்க்குள்ளதான் இருக்கு. ஆனா சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன ஆசைப்படுவாங்கன்னா நம்ம ஃபேமஸ் ஆகணும் தானே ஆசைப்படுவாங்க. நீங்க ரெண்டு பேரையும் அந்த ஜோனுக்குள்ள இல்லைன்ற கேள்வி எனக்கு இருந்துச்சு.
எனக்கு அந்த சோனுக்குள்ள முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியாது அதை பத்தி.
ஓகே. ஆ.
பிஆர் வந்து என்ன பண்ணுவாங்க, I thought என்னோட பிஆர் வந்து வேற மாதிரி இருந்தது. ரிஃப்ளெக்ஷன் வந்து இந்த மாதிரி பப்ளிக் கிட்ட ரீச் அந்த மாதிரி நம்பர்ஸ்ல இல்லாமல் என்னோட பிஆர் வந்து நான் எப்படின்னா நான் முதல்ல ஸ்டேபிளாக இருக்கணும்.
ஏன்னா ஆஃப்டர் நான் நிறைய படங்கள்ல இவ நீங்கள் தான் பண்ணீங்களாவே எனக்கு தெரியாது. ஸோ அது நிறைய பேருக்கு எனக்கு இன்னும் பேலன்ஸ்டே ஆகலை. ஸோ இது எல்லாமே எப்போ வந்து பேலன்ஸ்ட் ஆகும்னா, நான் இன்னும் கொஞ்ச நாள் ஸ்டடி ஆகிட்டு என்னோட ஒரே ஃபேஸில் நான் நடிக்கும் போது தான் அது பேலன்ஸ்ட் ஆகும். அப்போ தான் இது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு எனக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்துட்டே இருக்கேன். அங்கே வந்தோடனே நான் ஒர்க் பண்ணுவேன். ப்ளஸ் பிஆர் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ரொம்ப முக்கியமான, அது இவங்க பண்ணுறதால நம்ம பண்ணாதால தப்பு ரைட்லாம் கிடையாது.
ஓகே,
அது அவங்கவுங்களோட பர்சனல் விருப்பம்னு நினைக்கிறேன். அது அது ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் தான் பிஆர் பண்ணி நம்ம நம்ம இன்டர்வியூ எடுக்கிறதே வந்து எதுக்குன்னா நம்ம ஒரு பிஆர் பண்ணுற மாதிரி தான் நம்ம படத்துக்கு.
அது பண்ண கண்டிப்பா.
So it's a important thing தான். ஏன்னா ஒரு மூவிக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுது. ஆடியன்ஸோட சப்போர்ட் ப்ளஸ் பிஆர் டீமோட சப்போர்ட், இன்டர்வியூஸோட சப்போர்ட் ரொம்ப முக்கியமானதாக இங்கே ரிஃப்ளெக்ட் இருக்கு. ஏன்னா நீங்கள் எடுத்துன்னு போனால் தான் படத்துக்கே வர்றாங்கன்னும் போது, ஸோ நான் உங்களுக்குலாம் எப்பவுமே வந்து நாங்கள் வந்து தேங்க்ஃபுல்லாக தான் இருக்க முடியும்.
Welcome. சொல்லுங்க.
எனக்கு வந்து வைக்கக்கூடாதுன்னெலாம் இல்லை, பட் சேம் நம்ம வந்து நம்ம ஒரு கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறதுனால எனக்கு இதுதான் ஒரு லேபிளை நான் எடுத்துக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. ஆக்ட்ரஸ்னால் நான் அந்த பாக்ஸ்குள்ளே போகிறேன்னு போகிறேன்னா இங்கே நிறையா ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஏன்னா நான் எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதுனால நான் இன்னைக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டு மூவியும் நான் பண்ணிகிட்ருக்கேன், கேரக்டர் ரோல்ஸும் பண்ணிகிட்ருக்கேன், கேமியோ ரோல்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்சிருந்தா ஆர்ட்டை நான் வந்து எந்த வடிவமாக வேணாலும் நான் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷன் மட்டும்தான் எனக்கு தேவையாக இருக்குது இங்கே. நான் அப்படி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது நான் ஒரு லேபிள் எடுத்துட்டேன்னா அதுக்குள்ளே என்னை புகுத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் எனக்கான வேலையை நான் பா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறேன். அது ஒரு நாள் வந்து ஒரு இடத்த கண்டிப்பாக ரீச் ஆகும் அப்படின்றது நானும் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஒர்க் எல்லாத்தையுமே வந்து லைக் வருது, நல்ல ஒர்க்காக இருக்குது, பண்ணுவோம். திரும்பி பார்க்கும்போது என்னோட லைக் கெரியர் வைஸாகவே வந்து என்னோடய ஃபிலிமோகிராஃபியாக வந்து பார்க்கும்போதே வந்து ஓகே சாட்டிஸ்ஃபைடான ஒர்க் நான் பண்ணியிருக்கேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. வைக்கக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பாக அதுக்கு நான் ஒர்க் பண்ணுறேன். இது ஒரு அட்வைஸாகவும் நான் எடுத்துக்கிறேன். சீக்கிரமே வந்து ஒரு நல்ல ஒரு பிஆர் டீம் எல்லாம் வச்சு ஒர்க் பண்ணணும் அப்படின்றதும் உங்ககிட்டேருந்து நான் வந்து எடுத்துக்கிறேன்.
சார், அதே மாதிரி நீங்க உங்களோட இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருந்தீங்க, பத்து வருஷம் ஜேர்னி இது, நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்து நான் ஒரு டேரக்டரா மாறி இருக்கேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இருக்க டேரக்டர்ஸ்லாம் அவங்க வந்து எடுத்தோடனே ஒரு முதல் படம் பண்றாங்க, ஒரு இருபத்தி நாலு வயசுல ஒரு படம் பண்றாங்க, இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு படம் பண்றாங்க. நீங்க இப்போ ஒர்க் பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? அண்டு ப்ராசஸ்ல இது என்ன மாறி இருக்கு? ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ப்ரொடியூசர் கிட்ட அப்ரோச் பண்ணி நீங்க இதுக்கு முன்னாடி என்ன படத்துல அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிருக்கீங்க, அசோசியேட்டா ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அது பிரேக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இந்த டேரக்டர்ஸ்லாம் வராங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்படியெல்லாம் இல்லை, ஈஸியாக யாருக்கும் படம் கொடுத்துட்றது இல்லைல்ல. ஒரு ப்ரொடியூசர் வந்து முதலீடு போடுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்கான்னு தானே பார்ப்பாங்க. நல்லா கதை சொல்கிறாங்களா, நரேஷன் பண்ணுறாங்களா, மேக்கிங் பண்ணுவாங்களா, இதில் ஏஜ் முக்கியம் இல்லை. அவங்கள்ட்ட என்ன டேலண்ட் இருக்குது அதை வச்சு தான் அவங்க வந்து அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே தயாராகிறாங்க. அந்த ப்ராசஸை நம்ம கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் கற்றுருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒரு கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ மீண்டும் ரெண்டு பேருக்குமான கேள்விதான். என்னன்னா, இப்போ ஒரு டேரக்டர் யாருன்னு கூட சொல்றாங்க, நம்ம சமுத்திரக்கனி அண்ணா வந்து ஒரு மேடையில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து வந்து இங்க வந்து சினிமா ஓவராலா மாறிடுச்சு, வெறும் ஒரு காஸ்ட்டுக்கான ஒரு சினிமாவா மாறிடுச்சு, அவங்கள மட்டும் தான் சூஸ் பண்றாங்க, அவங்கள மட்டும் தான் செலக்ட் பண்றாங்க, சினிமா அப்படி இருக்கக்கூடாது, சினிமா எல்லாருக்கானதான் அப்படின்றத சொல்றாரு. அதை பத்தி நான் உங்களுடைய கருத்து. இது எதுக்காக நான் உங்ககிட்ட கேட்கறேன்னா, உங்க மேல ஒரு பிம்பம் வைக்கிறாங்க, நீங்க நீலம் படம் மட்டும் தான் பண்ணுவீங்க. இப்போ அவங்க வந்து திரௌபதி நான் அடுத்து பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அவங்க மேல அந்த சாயில் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆக்டருக்கு அது எந்த அளவுக்கு பாதிக்குது? ஏன்னா ஒரு ஆக்டரா அந்த ஜோனுக்குள்ள இருக்க மாட்டாங்கன்றத நான் நம்புறேன்.
ம்
உங்ககிட்ட அந்த கேள்வி தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன்.
அதான் தெரில, அது எப்படி நீங்கள் அது எப்படி பார்க்குறாங்க. எனக்கு நீங்கள் சமுத்திரக்கனி என்ன சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ம்
ஆனால் அது ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு தான் அது பேசவே முடியும் அவர். ஏன்னா சமுத்திரக்கனி என்னை பற்றி தெரியும் எனக்கு, அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, அந்த மாதிரி பேசவும் மாட்டார். ஏன்னா அவருக்கு அவர் வந்து ரொம்ப சினிமா நாலேஜ் உள்ள ஒரு ஆள், ஆல்ரெடி எல்லாமே பார்த்துட்டு வந்து ஒரு ஆளாக இருக்கார்.
ஓகே,
டேரக்டர் இருந்துட்டு அவர் ஆக்டராக இங்கே ஃபார்ம் பண்ணுறது பெரிய வேலை. எனக்கு வந்து இங்கே வந்து ஆக்டர்ஸ் அப்படிலாம் கிடையாது. என்னன்னா நம்மளுக்கு ஒரு டீம் தேவைப்படுது. இப்போ நீ நானும் ஃப்ரெண்டு, இப்போ நீ நானும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னா, இப்போ நானும் ஜஸ்ட் ஒரு டீம் ஃப்ரெண்ட் ஆகிட்டு ட்ராவல் பண்ணுறோன்னா ஒரு டீம் தேவைப்படுது. டீம் ரொம்ப முக்கியமாக இருக்கீங்க. டீம்ன்றது வந்து ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் சொல்கிறேன் நான். டீம்னா தனியாக வந்து நீங்கள் சொன்ன காஸ்ட்டோ ரிலீஜனோ அப்படிலாம் அந்த ஜோனுக்குள்ளே கிடையாது, ஓகேவா?
அந்த ஜோனுக்குள்ள இல்லை.
ஆனால் வெளியே இருந்து பார்க்குறவங்க அது மாதிரி கனெக்ட் பண்ணிப்பாங்க. அது வந்து நம்மளோட பிரச்சனையே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட பிரச்சனை கிடையாது. அவங்க அடிச்சுன்னு அவங்க போட்டோ என்ன வேணா நம்மளோட பிரச்சனை. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம வந்து யார்கிட்ட பழகுறோமோ நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற இடத்துல தான் நம்ம இருக்கவே முடியும். ஏன்னா சப்போர்ட்டிங் ரொம்ப பெருசாக இங்கே தேவைப்படுது. அப்படி நிறைய பேர் டீமாக இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. மேபி ஓல்டாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நியூ ஏஜில் அது கிடையாது. ஏன்னா இப்போலாம் எல்லாம் மூஞ்சினால சொல்லிட்டு போயிடுறாங்க, கிளம்புங்க அப்படி கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பா
ஸோ அதெல்லாம் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் மாறாது, டெட் நோ மோர்.
மாறும், அழிஞ்சிரும்.
ஆமாம், அதெல்லாம் போயிடும். ஏன்னா நான் காலேஜ் படிக்கும்போது நான் வந்து ஐஐடி சாரங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பெரிய ஈவெண்ட் இருக்கு.
ஓகே
அது வந்து நான் தொடர்ந்து நான் தான் வந்து ஐஐடி காலேஜ் இருக்குல்ல, அது நடக்கும். அங்கே வந்து வின் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நேஷ்னல்ஸ் போகலாம்.
ஓகே சூப்பர்.
நான் காலேஜ் படிக்கும் தொடர்ந்து த்ரீ இயர்ஸ் நான் வந்து நான் வந்து அதில் வின் பண்ணி நாங்கள் தான் first place street theatre street play போனோம் தொடர்ந்து.
என்ன என்ன கேட்டகரினா? சூப்பர்.
அதை வந்து நாங்கள் வந்து எதை பற்றி பேசுவோம்னா மதங்களை பற்றி பேசுவோம்.
ஓகே,
அப்போல்லாம் எனக்கு வந்து காஸ்ட்டை பற்றி தெரியாது சுத்தமாக, ஜீரோ. மதங்களை பற்றி பேசுவோம், மதங்கள் மதங்களை பற்றி ப்ளே பண்ணுவோம்.
மதங்கள், நான் தான் இந்து மதம், நான் தான் கிறிஸ்துவ மதம், நான் தான் இந்த இஸ்லாமிய மதம் சொல்லிட்டு ஒரு பிளே ட்ராமா பண்ணுவோம். பண்ணி நாங்கள் தான் அது ஓவராலாக ஹிட். இங்கே வந்து சென்னையில நாங்கள் தான் பண்ணுவோம் ஹிட். அது எப்பவுமே ப்ரைஸ் அடிப்போம். எனக்கு அப்போ சுத்தமாக காசு குவாலிட்டி ஞாபகம். அப்புறமா இன்டு the after மூவிக்குள்ள வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். இதை நான் நீங்கள் என்ன நினைப்பீங்க, இது என்னோட பேடா இது இதோட என்ன குட்டாக நினைப்பீங்களா? ஏன் இவ்வளோ லேட்டாக நீங்கள் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன திருப்பீங்களா? ஏன் நீங்கள் கற்றுக்காம சூப்பர்னு சொல்லுவீங்களா?
அது
ஸோ ஒன்றும் இது up to the opposite person தான், நம்மளோட விஷயமே கிடையாது.
தப்பே இல்லை. அப்படின்னு
சேம் எனக்கும் வந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் பெருசாக வந்து நான் ரிலீஜியன் தான் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு ரிலீஜியன் மட்டும்தான்.
ஆ
லைக் ஈவன் தோ ஸ்கூல் எஜுகேஷனுமே அதை மட்டும்தான் நம்மளுக்கு என் நான் படித்த ஸ்கூலில் அதை மட்டும்தான் வந்து பார்த்துருக்கேன் நான். ஏன்னா நான் கான்வெண்ட்டில் படிக்கும்போது எனக்கு தெரியும் கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லீம் அவ்வளோதான். அப்படி தான் வந்து ஹாஸ்டல்லையும் நம்ம வளர்ந்ததுனால நம்ம அப்படி தான் வந்து எல்லாரையுமே ஒன்றா தான் வந்து பார்த்து வளர்ந்துருக்கோம். அப்படிங்கும்போது எனக்கு எந்த அடையாளமும் தேவைப்படலை அப்படின்றது சினிமா எனக்கு சொல்லி தந்தது. சினிமாக்குள்ளே வரும்போது, நான் தியேட்டருக்குள்ளே வரும்போது லைக் நான் ரொம்ப ஒரு நிறையா விஷன் எனக்கு மாறிச்சு. தியேட்டரில் வந்து நான் நிறையா பிரேக் பண்ணேன்னு தான் சொல்லணும். எனக்கு எனக்குன்னு இருக்கிற நிறையா விஷயங்கள், நான் தெரியாத விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணிக்கிட்ட இடம். ஆஃப்டர் இன்டு சினிமா வந்து எனக்கு இன்னைக்கு வரைக்குமே சொல்லி கொடுக்குற விஷயம் வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். எவ்ரிடே எனக்கு ஒரு பாடம் எனக்கு கிடச்சிட்டே இருக்குது. என்னோடய ஒர்க் மூலமாகவும் சரி, லைஃப் லெசன்ஸும் நிறையா கிடச்சிட்ருக்கு. அப்படிங்கும்போது நான் லெசனாக தான் வந்து பார்க்குறேன் இது எல்லாமே. இது இது மாறணும் மாறக்கூடாது அப்படின்லாம் நான் எந்த இதுவும் வரல. பட் நான் தெரிஞ்சுக்கிறேன், லைக் உலகத்தை புரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன், மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு லெசனாக இருக்குது. அது மூலமாக என்னோடய ஜேர்னி எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுறேன்னு தான் நினைக்கிறேன். இது மூலமாக வந்து எனக்கான பாத்தை இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து பில்ட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. ஸோ thank you. இதெல்லாம் வந்து பண்ணுறவங்களுக்கு பெரிய நன்றி தான் நான் சொல்லணும். லைக் என்னை வளர்த்து விடுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றியும் அன்பையும் தான் தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனால்
நான் ஒரு மூணு பேரோட பேர் சொல்றேன், அவங்கள
பேர் ஆனால் இது ஒன்று ஒன்றே ஒன்று இருக்குது ஆக்சுவலாக. நம்ம ஊரில் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் அது இருக்குது.
சொல்லுங்க. ஓகே
அது வந்து it's not இப்போ நம்ம எனி நேம்லாம் இல்லை, இது எப்பவுமே இருக்குது.
ஓகே மேல கீழே.
மேலே இருக்குங்க கீழே இருக்கிறவனு ரெண்டு இருக்குது எப்பவுமே. அது உண்மைதான். மேலே இருக்கவங்க கீழே இருக்கவங்க இப்படி தான் பார்ப்பான், கீழே இருக்க மேலே அப்படி தான் பார்க்கணும்னு நினைப்பான். அது வந்து அதை நம்ம வந்து பீட் பண்ணி மேலே போகிறது தான் நம்மளோட
இது பணமா வருதுன்னு நினைக்கிறீங்களாண்ணா இல்ல காஸ்டா வருது?
it's up to the societies.
Okay, அவங்களோட விஷன்.
ஆமாம், கிளாஸ் சிட்டியை நீங்கள் இப்போ பேஸ் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே கிளாஸ் தான். இங்கே வந்து அதுதான் வந்து உன்னை தீர்மானிக்குது, உன்னை என்ன கார் வச்சிருக்க, நீ என்ன லைஃப் ஸ்டைல் வாழ்கிற அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ஆனால் இதில் வந்து ஒரே நிரந்தரமே இதே தான், அதில் இருக்க மாதிரி நிரந்தரம் கிடையாது. இங்கே இருக்க நம்ம எப்போ வேணால் நம்ம ஜெயிச்சு அங்கே போகலாம், அங்கே இருக்கிற எப்போ வேணா இங்கே வரலாம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த பிளே இருக்கு.
கடைசியா நான் ஒரு மூணு பேரோட பேர் கேட்குறேன்.
ம்
உங்களுக்கு அவங்க பேருக்கு கேட்ட உடனே என்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்க. வெற்றிமாறன், ஏன்னா நீங்க அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஹீரோவெல்லாம் பண்ணி.
ஆமாம் ஆமாம் அவர் வந்து ஒரு மாஸ்டர் மாஸ்டர் ஆஃப் இங்கே இப்போதைக்கு கரண்ட்டாக வந்து ஒரு மாஸ்டர் ஆஃப் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கராக இங்கே பார்க்குறேன் நான்.
சாய் பல்லவி.
சாய் பல்லவி நல்ல டான்சர்.
கடைசியா ரஞ்சித் சார்.
ரஞ்சித் சார் is ஒரு good human.
Thank you. ரொம்ப ஸ்வீட்டாக இந்த இன்டர்வியூ இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
Thank you
Thank you
ரொம்ப நன்றி.
Thank you.
thank you thank you so much.